லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
பேருந்துக்காக காத்திருந்த பயணிகள் கூட்டத்தில் புகுந்த தனியார் பேருந்து திடீரென மோதிய திக் திக் காட்சிகள். வெளியான அதிர்ச்சி சிசிடிவி. கதிகலங்கிய காந்தி நகர். கோவை மாவட்டத்தின் நகர பகுதியில் அமைந்துள்ளது காந்திபுரம். இங்குள்ள மாநகர பேருந்து நிலையத்தை பயன்படுத்தி தினந்தோறும் வெளியூர் செல்பவர்கள் மற்றும் வேலைக்கு செல்பவர்கள் பயணம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த மே 6ஆம் தேதி அதிகாலை நேரத்திலேயே காந்திபுரம் மாநகர பேருந்து நிலையத்தில் கூட்டம் இருந்துள்ளது. ஊருக்கு செல்பவர்கள், காய்கறி மார்க்கெட்டுக்கு செல்பவர்கள் என பலர் தங்களது பேருந்திற்காக காத்திருந்துள்ளனர். அப்போது சிங்காநல்லூரில் இருந்து காந்திபுரம் வழியாக கணுவாய் செல்லும் தனியார் பேருந்து ஒன்று வந்துள்ளது. அதனை பார்த்த பயணிகளும் பேருந்தில் ஏற காத்திருக்க திடீரென ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த தனியார் பேருந்து தாறுமாறாக ஓடியுள்ளது. அப்போது காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் மற்ற பேருந்துகள் வரிசையில் நின்றதால் தனியார் பேருந்து செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. அதனை கவனித்த தனியார் பேருந்தின் ஓட்டுநர் உடனே பிரேக் பிடித்து பேருந்தை நிறுத்த முயற்சி செய்துள்ளார். ஆனால் பேருந்தை நிறுத்த முடியவில்லை என கூறப்படுகிறது. இதனால் முழுவதும் ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த தனியார் பேருந்து இடதுபுறம் திரும்பி காவல்துறை சார்பில் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த தடுப்புகள் மீது மோதியது. ஆனால் அப்போதும் நிற்காமல் பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்த பயணிகள் மீது எதிர்பாராத விதமாக மோதி ஒரு வழியாக நின்றது. உடனே சம்பவ இடத்தில் இருந்த அக்கம் பக்கத்தைச் சேர்ந்தவர்கள் விபத்தில் சிக்கியவர்களை மீட்டனர். அதில் 10 பேர் வரை காயமடைந்ததாக கூறப்படுகிறது. மேலும் விபத்தில் சிக்கி காயமடைந்த பயணிகளில் கார்த்திக் என்பவருக்கு காலிலும், முருகேசன் என்பவருக்கு இரு கைகளிலும் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அங்கிருந்தவர்கள் அவசர ஊர்திக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே விரைந்து வந்த ஆம்புலன்ஸ் மூலம் விபத்தில் சிக்கியவர்கள் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். அங்கு மருத்துவர்கள் அவர்களுக்கு தேவையான சிகிச்சைகளை அளித்து வருகின்றனர். இதையடுத்து தனியார் பேருந்து விபத்தில் சிக்கி காயமடைந்த கார்த்திக் மற்றும் முருகேசன் ஆகியோர் சேர்ந்து விபத்து தொடர்பாக காந்திபுரம் போக்குவரத்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விபத்து ஏற்படுத்திய தனியார் பேருந்து ஓட்டுநர் சஞ்சீவி என்பவரை தேடி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ஓட்டுநர் சஞ்சீவி மீது போலீசார் 3 பிரிவுகளின் கீழ் வழக்கும் பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே விபத்து ஏற்பட்ட போது தனியார் பேருந்தில் பொருத்தப்பட்டு இருந்த சிசிடிவி கேமரா காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோ காட்சிகளில் 5 மணி அளவில் தனியார் பேருந்து காந்திபுரம் மாநகர பேருந்து நிலையத்தில் நுழைகிறது. அப்போது திடீரென தடம் மாறும் தனியார் பேருந்து பயணிகள் மீது மோதும் பரபரப்பு காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. அதில் அதிவேகமாக சென்று மோதியதால் தனியார் பேருந்தின் கண்ணாடியும் உடையும் காட்சிகள் உள்ளன. வெளியாகியிருக்கும் இந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையிலும் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். திடீரென தனியார் பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து விபத்து நடந்ததாக கூறுவதால் அதனை சரிவர பராமரிக்கவில்லையா என்ற கேள்வியும் பொதுமக்கள் எழுப்பி வருகின்றனர். விரைந்து போலீசார் நடந்த சம்பவம் தொடர்பாக விரிவான விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.